வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ருத்ராட்சங்கள். ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சங்களை பற்றி நம்ம ஏற்கனவே அறிந்து கொண்டோம். இப்போது இரண்டு முகம் கொண்ட ருத்ராட்சங்கள். இரண்டு முகம் உள்ள ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்வதனால நம்மளுக்கு அர்த்தநாரீஸ்வரர் சுரூபம், அர்த்தநாரீஸ்வரர் சுரூபம் கொண்ட அந்த ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்வதால் நம்ம குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை தழைத்தோங்கும். குடும்பத்தில் பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பம் தழைத்தோங்கும். அதற்காக தான் இரண்டு முக ருத்ராட்சம். அடுத்து மூன்று முக ருத்ராட்சங்கள். மூன்று முக ருத்ராட்சங்கள் என்பது அக்னி சுரூபம். அக்னி சுரூபம் என்பதால் அது நம்மிடம் உள்ள ஏதாவது தீயதெல்லாத்தையும் அழித்து நமக்கு பாதுகாப்பை அளிக்கும். அதுதான் மூன்று முக ருத்ராட்சங்கள். அடுத்து நான்கு முக ருத்ராட்சங்கள். நான்கு முக ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்வது பிரம்மனை குறிக்கும். பிரம்மன் தான் யாரு? படைப்பாளி. இந்த உலகத்தில் படைக்கும் சக்தி யாருக்கு இருக்கு? பிரம்மனுக்கு தான் இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் இப்போ எதையாவது ஒன்று தேடிக்கொண்டு அலைந்து கொண்டே இருக்கிறோம். புதிது புதிதாக கண்டுபிடிச்சிக்கிறோம். அதுக்கெல்லாம் தேவை என்ன? படைக்கும் சக்தி வேணும், சிந்திக்கும் திறன் வேணும். அதற்காக தான் நான்கு முகம் கொண்ட உத்ராட்சங்கள். அடுத்து ஐந்து முகம் கொண்ட உத்ராட்சங்கள். ஐந்து முகம் கொண்ட உத்ராட்சத்தை நாம் அணிந்து கொண்டோமானால் பஞ்சபூதங்களும் அதில் அடங்கும். பஞ்சபூதத்திற்காகவே உள்ளதுதான் ஐந்து முகம் கொண்ட உத்ராட்சம். இதை நாம் அணிந்து கொள்வதால் நம் உடலில் இருக்கும் ஐந்து வகையான எல்லா விதமான புலன்களும் நமக்கு சரிசமமாக இருந்து நம் உடல்நிலையை சீராக வைத்திருக்கும். அதாவது உடல்நிலையை சீராக வைத்துக்கொள்ள நாம் அணிய வேண்டியது ஐந்து முக உத்ராட்சம். ஆறு முக உத்ராட்சம். ஆறுமுக உத்ராட்சம் அணிந்து கொண்டால் ஆறுமுகன், ஆறுமுகன் என்றால் முருகரை குறிக்கும். முருகருக்கு குறிக்கின்ற ஆறுமுக உத்ராட்சங்களை நாம் அணிந்து கொள்வதால் நமக்கு என்ன பயன்? நன்றாக துணிவு பிறக்கும், எதையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை பிறக்கும். இனி நாளை மற்றும் 7, 8, 9 முக உத்ராட்சங்களை அணிந்து கொண்டால் என்னென்ன பலன் என்று பார்ப்போம். வணக்கம்.